நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினொன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்று வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எங்கெல்லாம் அமைய போகிறது, கனமழைப்பொழிவு எங்கே, தீவிர மழைப்பொழிவு எங்கே என்பதெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் ஏழு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் தேவாலா ஐந்து சென்டிமீட்டர், காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர், மேலும் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் நான்கு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அப்பர் கூடலூர், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, மேலும் விழுப்புரம் மாவட்டம் கெடார், நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட் தலா மூன்று சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, நீலகிரி மாவட்டம் கிளர்முர்கான் மற்றும் நீலகிரி மாவட்டம் செருமுல்லி, நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம், மீனம்பாக்கம் சென்னை, மேலும் மதுரவயல் சென்னை, கள்ளக்குறிச்சி திரு கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், சென்னை மௌலிவாக்கம், கள்ளக்குறிச்சி மா மன்னிக்கவும் சென்னை பெருங்குடி, திருவள்ளூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், சேலம் மாவட்டம் ஏற்காடு, மேலும் விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு, இவையெல்லாம் இரண்டு சென்டிமீட்டர். மேலும் ஒரு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் இருக்கிறது. தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில், டெல்டா மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தென்னிந்திய நிலப்பகுதிகளில், அதாவது கோவா ஆந்திர பிரதேச கரையை இணைக்கும் வகையில் நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி அதே இடத்துல வளிமண்டலத்தில் வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கிற நிலையில் ஒடிசா ஆந்திர கரையை ஒட்டி வங்கக்கடலின் மேலடுக்கிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. இப்போ இருவேறு சுழற்சி, இந்த வங்கக்கடல் சுழற்சி தான் கோவா பக்கம் போன அந்த காற்று சுழற்சியை கிழக்கு நோக்கி ஈர்க்க இருக்கிறது. கிழக்கு நோக்கி இருப்பது மட்டுமல்லாமல் சற்று தீவிரமடைந்து ஒன்றிணைந்து ஆந்திர கரையோரமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலத்தில் கீழடுக்கில் கிடையாது, புயலோ மண்டலமோ எதுவும் கிடையாது, வளிமண்டலத்தில் ஒன்றிணைய போகிறது. இதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு ஒரு பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
தினசரி இந்த பகுதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தினசரி மாலை வந்துவிட்டால் மழை பெறும் மழை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு இருக்கிறது. இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இன்றைக்கு அது உடனடியாக செட்டாகவிட்டாலும் நாளை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பொழிவு இருக்குது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் மழை தெரிகிறது. அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இந்த செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. கேரள எல்லையோர மா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் நீலகிரி, ஈரோடு வடக்குக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேரள எல்லையோர மாவட்டங்களாக நீலகிரி முதல் கன்னியாகுமரியில் கேரள பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி, பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் காற்றும் இருக்கும், நிசப்தமும் இருக்கும், சாரலும் இருக்கும், தூறலும் இருக்கும், மேகமூட்டமும் இருக்கும். எது இருந்தாலும் தொடர்ந்து நீடிக்காது. அதாவது மழையே வந்தாலும் ஒரு பத்து நிமிடத்துக்கு மேலே நீடிக்காது சாரல் அந்த இடத்துல. அதாவது பாலக்காட்டு கணவாயில் இன்றைக்கு கூட முக்கோணம், அதாவது சமத்தூர் வழியாக முக்கோணம் மற்றும் அதே போலவே நேற்றைக்கு ஒரு சாரல், நேற்று முன்தினம் ஒரு சாரல் வந்த அதே பகுதிகளில் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி மற்றும் கிணத்துக்கடவு, நெகமம் இந்த பகுதிகளுக்கும் ஒரு சாரல் வந்திருக்கும் மதியத்தில். கொஞ்சம் வலுவான சாரலாக இருந்தாலும் திடீரென்று பெரிய அளவிலே கொட்டி தீர்ப்பது போல ஒரு மிரட்டும் வானிலை வந்து நடை நடைபெற்றிருக்கும். காரணம் என்னென்னா, அதற்கு முன்னாடி கடுமையான வெயில் அடித்திருக்கும். வெயிலால் தரைப்பகுதிகளில் வெப்பம் உயர்ந்திருக்கும். திடீரென்று அரபிக்கடல் காற்று உள்ளே வரும். உள்ளே வந்து மேகமூட்டங்கள் மேக உற்பத்தியை ஏற்படுத்தும். அந்த மேக உற்பத்தி என்பது வெப்பத்தால் லேசான காற்று உடனடியாக அது தீர்ந்துவிடும் என்பதனால் நிறைவடைந்து விடும். பத்து பதினைந்து நிமிடத்துக்கு மேலே அந்த மழைப்பொழிவு நீடித்திருக்காது. இப்படித்தான் இருக்கும். திடீர் சாரல் வரும், திடீர்னு விலகிரும், திடீர்னு தெளிவாக இருக்கும், திடீர்னு காற்று இருக்கும், பிறகு நிசப்தமாக இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை தான் தொடர்ந்து இந்த கேரள எல்லையோர மாவட்டங்கள் மலைப்பகுதிகளிலையும் நீலகிரி வால்பாறைக்கு மழை தெரிகிறது, நல்ல மழை. ஆனால் பாலக்காட்டு கணவாயில் காற்று பகுதியில் கணவாய் பகுதிகளில் இதமான வெப்பநிலையும், கணவாயோட தெற்கு பகுதியில் உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் பொள்ளாச்சி தெற்கில் சாரல் வரும். அப்பப்பொழுது சாரல் வரும், தொடர்ச்சியாக நீடிக்காது. ஆனால் இந்த பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கு ஒரு இடையூறு செய்யும் மழையாக இருக்கும். அதே போல் பொள்ளாச்சியில் தேங்காய் வெட்டுபவர்களுக்கு திடீரென்று ஒரு இடையூறை கொடுக்கும். இதுதான். ஆனால் இது வந்து பெரும்பாலும் இந்த வெயில் வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த சாரல் வரும். அதிகாலையெல்லாம் இருக்காது, வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் சாரல் வரும். பெரும்பாலும் இந்த பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு இந்த சாரல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு நாளை மறுநாள் எல்லா நாளுமே இருக்குது, காலை ஒரு பதினோரு மணிக்கு. ஆக மாலையிலெல்லாம் இந்த சாரல் இருக்காது. மாலையிலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசான காற்று இது அப்படியே சென்னை வரைக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு, வடகடலோர மாவட்டங்களை நோக்கி பயணித்து விடும். ஆகவே காலையில் ஒரு மதியத்துக்கு முன் மதிய வேளையில் இந்த சாரல் வரலாம். தென் மாவட்டங்களில் பெரிய அளவில் சாரல் இருக்காது, குளிர்ந்த சீதோஷம் நிலவும் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். தென் மாவட்டங்களில் இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் பகுதியில் ஒரு இடங்களில் மழை இருக்கலாம், ஒரு இரு இடங்கள் தான், பெருசாக இருக்காது. ஆனால் வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை தெரிகிறது வரக்கூடிய நாட்களில்.
ஒன்றிணைந்த அந்த காற்று சுழற்சி ஆந்திர கரையோரமாக வந்து சென்னைக்கு மழை கொடுக்கும் வகையில் நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது மாலை இரவு மழைப்பொழிவாக வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை இது வந்து குளிர்விக்கும் விதமாகத்தான் இது அமையும். ஆகவே வடகிழக்கு வடமேற்கு காற்று கடலோரம் வரும்பொழுது கடற்காற்றுடன் எதிர்ப்பை சந்தித்து தான் மழைப்பொழிவை கொடுக்கும். அதனால் மாலை இரவு மழைப்பொழிவு சென்னை சென்னைக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. மாலை இரவு மழைப்பொழிவு தான். அதுவும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் விலகிடும். அதுவும் விடிய விடிய பெய்யக்கூடிய மழையெல்லாம் கிடையாது. அந்த காற்று சுழற்சியோட அமைப்பை பொறுத்து மேகமூட்டம் தொடர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சில நாள். அதாவது பதினாலு பதினைந்தாம் தேதியில் அல்லது பதிமூன்று பதினாலாம் தேதியில் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் மேகமூட்டத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நாளாவது அந்த மேகமூட்டத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் இந்த ஐந்து நாட்களும், அதாவது பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து நான்கு நாட்களும் கண்டிப்பாக மாலை இரவில் சற்று கனமழை பொழிவு இருக்கிறது. வடகடலோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி அங்கேயே இருக்கும். கர்நாடக எல்லையோரலையும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை இருக்குது. நேற்றைக்கு திடீரென்று மன்னார்குடி, அதாவது ஒரத்தநாடு மன்னார்குடி திருவாரூருக்கு வந்தது போல், திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி இடைப்பட்ட பகுதி வந்தது போல் இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரலாம். ஆனால் பெரும்பாலும் இன்றைக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. ஓரிரு இடங்களில் பெய்கிறது. அங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு இடத்துலையும் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரு இடத்துலையும் இருக்குது. ஆனால் அது பரவலாக பரவலாகவில்லை. ஆனால் நாளைக்கு நல்ல மழை தெரிகிறது. நல்ல மழைன்னா பரவலாக கிடையாது, பெய்யும் இடத்துல நல்ல மழை. அது ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கும் டெல்டாவில். கண்டிப்பாக வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நல்ல மழை இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி தான் குறைவான பரப்பில் தான் பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும். ஆனால் வட கடலோரம் நல்ல மழை, கனமழை இருக்குது. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பெய்தாலும் நல்ல மழை இருக்குது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்தே இருங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். அப்டேட்ஸ் மிக மிக முக்கியம். அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். ஆகவே வரக்கூடிய நாட்களில் வானிலையில் திரு சிறு சிறு மாறுதல் இருக்கும். ஆகவே பூச்சி விரட்டி அடிப்பவர்கள், அதாவது திடீர் மழைப்பொழிவு இருக்கும். செங்கல் சூளையில் தீயிடுவர்கள் திடீர் மழைப்பொழிவு இருக்கும். அது குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் இருந்தாலும் அது உங்கள் இடத்துல கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த இடத்துல மழை பெய்யும் எந்த இடத்துல ஒதுக்குன்னு சொல்ல முடியாது. கூடுதலான பரப்பு என்பது வடகடலோரம், வட உள் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் உறுதியாக வடகடலோரம் இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.